இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: வாழ்வு தரும் உணவு. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 35 முதல் 40 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு வாழ்வு தரும் உணவு நானே என்கிறார். நாம் ஏற்கனவே பார்த்தது போல் நானே என்னும் சொல் இயேசுவின் வாயில் அடிக்கடி வரும் ஒரு சொல். நானே என்னும் சொல் பழைய ஏற்பாட்டில் மக்களை காத்து நடத்தி வரும் ஒரே கடவுள் தம்மையை குறிக்க பயன்படுத்திய சொல்லாகும். யோவான் நற்செய்தியில் நானே என்று தொடங்கும் சொற்றொடர்கள் இயேசு இறைவன் என்பதையும் அவர் மக்களை மீட்டு காப்பவர் என்பதையும் சுட்டி காட்டுகின்றன. இயேசு தம் சொந்த விருப்பத்தை அல்ல, தம் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றவே இவ்வுலகிற்கு வந்தார். எவரும் அழியாமல் எல்லாரும் வாழ்வு பெற்று இறுதி நாளில் உயிர் பெற்றெழ வேண்டும் என்பதே தந்தையின் விருப்பம். எனவே தந்தையின் அருள் பெற்று அவரிடம் வரும் எவரையும் அவர் தள்ளிவிடாது இறுதி நாளில் உயிர் பெற்றெழச் செய்வார். அன்பார்ந்தவர்களே, நிலையான கடவுளோடு நெருங்கி வாழக்கூடிய வாழ்வை தருவதற்கு இயேசு தயாராக இருக்கிறார். நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அது நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்ற வார்த்தைகள் நினைவு கூறத்தக்கது. இயேசு நமக்கு வாழ்வை தருவதற்காக, அதை நிறைவாக பெறுவதற்காகத்தான் இந்த உலகிற்கு வந்தார். அத்தகைய வாழ்வை பெறக்கூடிய ஆவல் நமக்கும் வேண்டும். இயேசு அத்தகைய வாழ்வை தர தயாராக இருந்தாலும் அந்த மேலான வாழ்வை பெற்றுக்கொள்ள நமது சிந்தனைகள், எண்ணங்களை கூர்மையாக்கி அதை பெற்றுக்கொள்ள நம்மையே தயாரிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இன்று புனித பெட்ரோ டி சென்ட் ஜோஸ் பெடன்கர் என்பவருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். இவர் 1626ஆம் ஆண்டு மார்ச் 21இல் பிறந்தார். சிறு வயதில் பெட்ரோ தமது குடும்பத்தின் சிறு பண்ணையில் கால்நடைகளை மேய்க்கும் பணி செய்தார்.
1638ஆம் ஆண்டு ஒரு முறை தமது குடும்பத்துடன் கடன் கொடுத்தவர் கடனுக்காக தமது பண்ணை நிலங்களை பறிமுதல் செய்தார். குடும்பத்தின் கடனை அடைக்கும் முயற்சியாக அந்த நில சுவாந்தாரிடம் சம்பளமில்லா வேலைக்காரனாக வேலை செய்தார். பெட்ரோ 1653ஆம் ஆண்டு குருத்துவ கல்வி கற்பதற்காக சான் போர்ஜியா என்னும் இடத்திலுள்ள இயேசபை கல்லூரியில் சேர்ந்தார். பிரான்சிஸ்கன் துறவற மடத்தில் இணைந்து துறவியானார். புனித சூசையப்பரின் பீட்டர் என்னும் பெயரை தமது ஆன்மீக பெயராக ஏற்றுக்கொண்டார். அவர் மருத்துவமனைகள், சிறைச்சாலைகள் மற்றும் வேலையற்றோர் ஆகியோரை காணச் சென்றார். அவர்கள் ஆறுதலும் தேர்தலும் கூறினார். தமக்கு தரப்பட்ட குடில் ஒன்றினை சிறு மருத்துவமனையாக மாற்றினார். பிறர் சபை மற்றும் மடல்களின் துறவிய பீட்டருடன் இணைய தொடங்கின. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவர் நகர் முழுவதும் சென்று சிறை கைதிகளுக்காக யாசகம் பெற்றார். அதனை சிறை சாலைக்கு அவர்களுக்கு கொடுத்தார். உழைப்பு மற்றும் நோன்பு, தவம் ஆகியவற்றினால் முற்றிலும் சோர்வடைந்து நலிந்து போன பீட்டர் 1667ஆம் ஆண்டு மரித்து போனார். இவரை போன்று நமது வாழ்விலே எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து, முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து மிகவும் கஷ்டப்படுகின்றவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், சிறை கைதிகள், அடிமைகள், இவர்களுக்காக நம்மால் ஆன உதவியை செய்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறைவனின் விருப்பத்தை ஏற்று செயல்படுகின்றேனா? நான் இயேசுவோடு இணைந்து நிலை வாழ்வை சந்திக்க தயாராக உள்ளேனா? என சிந்தனைகள், எண்ணங்கள் உயர்ந்ததாக உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நிலை வாழ்வுக்காக உம்மை நம்பி உமது விருப்பப்படி வாழ வரம் தாரும். ஆமேன்.